அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, அல்லாஹ்வின் அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் கடலளவு கருணையும் நம் அனைவருக்கும் கிடைக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது நாம காலம் காலமா ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு சடங்கோ சாங்கியமோ இல்லைன்னா மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லலாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்மள நிறைய பேருக்கு இதை பத்தி தெரியாம இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி மற்றும் தங்க பாத்திரத்துல சாப்பிடுறதும் தண்ணீர் பருகிறதும் தாங்க. இதை ஏன் சடங்கோ சாங்கியமோன்னு சொல்றேன்னா, குழந்தைங்க பிறந்து அவங்க முதல் முதல்ல சாப்பிட ஆரம்பிக்கும் போது வெள்ளி இல்லைன்னா தங்க பாத்திரத்துல தான் ஊட்ட ஆரம்பிக்கணும்னு ஒரு சாங்கியமாவே செய்யறாங்க. அப்படி ஊட்டுறதால வளரும் குழந்தைக்கு ஹெல்த் வைஸ் நல்லது. அப்படி இல்லைன்னா நல்ல பெரிய ஆளா பணக்காரா வருவான்னு ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்கு. அதுலயும் நம்ம வீட்டு பெரியவங்க லைக் பாட்டி கொள்ளு பாட்டின்னு இதை சொல்லி சொல்லியே ஒரு தவறான கருத்து, இன்னும் சொல்ல போனா மூட நம்பிக்கை வளர்த்து வச்சிருக்காங்க. நாமளும் அதை தெரியாம பெரியவங்க சொல்றாங்கன்னு கண்மூடித்தனமா இதை ஃபாலோ பண்றோம். கூடவே மத்தவங்களுக்கும் இதையே அட்வைஸ் பண்றோம். ஆனா நம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இந்த கருத்துக்கு இந்த மூட நம்பிக்கைக்கு எதிர்மாறா இருக்குங்க. இப்ப ஹதீஸ் பார்ப்போமா? Narrated from Umm Salama, the wife of the Prophet sallallahu alaihi wasallam said, the one who drinks from a vessel of silver is gulping the fire of hell into his belly. அதாவது உம்மு சலமா அறிவிக்கிறாங்க, வெள்ளி பாத்திரத்தில் பருகுபவர் தன் வயிற்றில் நிரப்பிக்கொள்வது நரக நெருப்பை தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹு அக்பர். இதை தெரியாம நம்ம சில்வர் மற்றும் கோல்ட் பாத்திரத்துல சாப்பிட்றதையும் பருகிறதையும் காலம் காலமா பண்றோம். எஸ்பெஷலி நியூபார்னுக்கு நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணுவோம். ஈவன் குழந்தைங்களுக்கு முதலெல்லாம் மருந்து போடுறதுக்கு சக்கு யூஸ் பண்ணுவோம், ஞாபகம் இருக்கா? அதை கூட சில்வர்ல கொடுப்பாங்க. நம்மளுக்கு கல்யாண சீர் வரிசைன்னு ஒண்ணு கொடுப்பாங்க பாருங்க, அதுல கண்டிப்பா சில்வர்ல ஒரு சக்கு, ஒரு ஸ்பூன், ஒரு குட்டி பவுலுன்னு கண்டிப்பா சில்வர்ல கொடுப்பாங்க. இருக்கப்பட்டவங்க கோல்டுல கூட கொடுப்பாங்க. அதையும் நாம வந்து ஒரு சாங்கியமா சடங்கு மாதிரி குழந்தைங்க பிறந்த உடனே யூஸ் பண்ண பறந்து மேல ஏறி தேடி எடுப்போம் இல்லையா? இது முழுக்க முழுக்க ஒரு மூட நம்பிக்கைங்க. சில்வர் பாத்திரத்துல பருகிறது நரக நெருப்ப அள்ளி சாப்பிடுற மாதிரின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் மூலமா நம்மளுக்கு கிளியரா தெரிஞ்சிடுச்சு, புரிஞ்சிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளா இருக்கட்டும், அவர்களுடைய ஹதீஸா இருக்கட்டும், என்னைக்குமே தப்பாகாதுங்க. காலம் காலமா தெரியாம பண்ணிக்கிட்டு இருந்த தவறை தெரிஞ்சே செய்யறது தப்பு இல்லையா? ஸோ இனிமே இந்த மாதிரி மிஸ்கன்செப்ஷனை ஃபாலோ பண்றது, மற்றவங்களுக்கு ஷேர் பண்றதை தவிர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷால்லா. கூடவே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.